வணக்கம் பாலமுருகன். முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய மிக நீளமான பாலத்திற்கு ஜி. டி. நாயுடு பாலம் அப்படின்னு அறிவிச்சார். உடனே இங்க இருக்கக்கூடிய அல்லு சில்லறைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, RSS உடைய அடிப்பொடிகள், அல்லு சில்லறைகள் உடனே பின்னாடி பின்பக்கம் நவதுவாரத்துல மிளகாய சொருவன மாதிரி குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல அவன் டாபிக் சொல்றான், நாயுடு ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொல்றீங்க, நாயுடு ஒரு ஜாதி பேர் இல்லையா, இதுல எங்க உங்களுக்கு திராவிட மாடல் வந்திருக்குது அப்படி இப்படின்னு ஓலா வண்டியை உருட்டியிருக்கான். அந்த ஓலா வண்டி உருட்டுனது தான் நாம பதில் சொல்ல போறோம். திராவிட மாடல் ஆட்சியின் ஒப்பற்ற முதலமைச்சர் தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்த வாழும் மிக முக்கியமான தலைவர்கள், அறிஞர்கள் யாரெல்லாம் கௌரவிக்க வேண்டும், எப்படியெல்லாம் சிறப்பு செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து புதிய திட்டங்கள், கட்டடங்கள், சாலைகள், மேம்பாலங்கள் போன்றவற்றிற்கு அவர்களுடைய பெயர்களை எல்லாம் சூட்டி மகிழக்கூடிய வருங்கால தலைமுறைக்கு அவர்களை எல்லாம் நினைவூட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாதனையை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார். அண்மையில் தமிழ்நாட்டில் மிக நீளமான பாலமாக கட்டப்பட்டுள்ள அவிநாசி பாலத்திற்கு மறைந்தும் மறையாமல் நம் நெஞ்சங்கள் வாழக்கூடிய குடியிருக்கக்கூடிய கோவை விஞ்ஞானி ஜி. டி. நாயுடு அவர்களுடைய பெயரை வைத்திருப்பது கோவை மக்கள் மட்டுமல்ல, பலதரப்பட்ட மக்களும் பாராட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரிய செயலாக மாறியிருக்கு. தமிழ்நாட்டிலேயே நம்மளுடைய விஞ்ஞானி ஜி. டி. நாயுடு அவர்கள் ஒரு தனி மனிதத்தன்மையாக மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்த்த ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அதிசய மனிதர் ஆவார். அவருடைய பெயரை தக்க வகையில் தமிழ்நாட்டில் நீண்ட பாலத்திற்கு சூட்டியிருப்பது வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தேவையில்லாம இதை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக சில அரசியல் அரைவேக்காடுகள், கரெக்டா லைனுக்கு வந்திருக்கோம், அரைவேக்காடுகள் புரிந்து கொள்ளாதவர்கள் சிலரும் ஜி. டி. நாயுடு என்ற பெயர் வைக்கலாமா என்று கேட்கிறார்கள். இதில் ஒரு விஷயம், ஒன்னு ஒன்னா நம்பரா இருக்கணும், இல்ல ரெண்டாம் நம்பரா இருக்கணும். ஒண்ணுன்னா பைத்தியம் மாதிரி நடிக்கிறது, ரெண்டுன்னா பைத்தியமாவே இருக்கிறது. இதுல இவனுக்கு எந்த ரகம்னு உங்களுடைய பார்வைக்கு விட்டுறோம். இத பாருங்க, விஷமத்தை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. புரிந்தவர்களுக்கு புரியாதவர்களுக்கு புரிய வைக்க வேண்டுங்கிறத நம்மளுடைய முக்கியமான அக்கறை. ஜி. டி. நாயுடு, ராஜகோபாலாச்சாரியர் போன்ற பெயர்கள் இருக்கின்றது என்று சொன்னால் தங்களுடைய கையொப்பங்களையும் அப்படித்தான் அவர்கள் போடுவார்கள். அவர்கள் அப்படியே அடையாளப்பட்டிருக்கிறார்கள். அதை நீக்கி துரைசாமி பாலம் என்றால் எந்த துரைசாமி என்று யாருக்குமே தெரியாது. கோயம்புத்தூர்ல துரைசாமின்னு சொன்னா யாருக்காவது தெரியுமா? இன்னும் சொல்ல போனா அவருடைய பேர பிள்ளைகளுக்கே துரைசாமின்னு சொன்னா யாருன்னு தெரியாது. அந்த நிலைமையில இருக்கும் போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சிலவற்றுக்கு விதிவிலக்கு வேண்டும். எப்படி தமிழ் மீது மிகுந்த அக்கறை வந்து நமது கலைஞர் அவர்களுக்கு இருந்துச்சோ, தமிழ் பெயர்களை தனது பிள்ளைகளுக்கு கனிமொழி அப்படி முக்கா முத்து அப்படி பேர் வச்சுட்டு இருந்தாரோ, திடீர்னு ஸ்டாலின், ஸ்டாலின்கிற வெளிநாட்டு பேரை எப்படி வைக்கலாம்னு கேட்கும் போது சில விதிகளுக்கு சில விதிவிலக்குகள் உண்டுன்னு கலைஞரே சொன்னாரு. அந்த மாதிரி சில விதிகளுக்கு இங்க விதிவிலக்கு இருக்கு. அதன் அடிப்படையில ஜி. டி. நாயுடு என்று சொல்லும் போது அவரை நாயுடுவாக யாரும் பார்க்கவில்லை, விஞ்ஞானியாகத்தான் அவரை பார்க்கின்றார்கள். அந்த விஞ்ஞானி ஜி. டி. நாயுடு என்றுதான் அடையாளமாக இருக்கின்றார். ஆகவே ஜி. டி. பாலம் அப்படின்னு சொன்னா யாருக்காவது புரியுமா? ஒரு முறை எழும்பூர்ல டி.எம். நாயர் சாலை என்பதுக்கு பதிலா அப்ப முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாலத்துல நாயர் அப்படிங்கிறத எடுத்துட்டு டிஎம் ரோடு அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு. உடனே இந்த டிஎம் ரோடுனா யாருக்கும் புரியல, என்னன்னு தெரியல. அதே போல மாதவன் நாயர் என்ற பேரை எடுத்துட்டு வெறும் மாதவன் வச்சா அந்த ஊருக்குள்ள ஏரியாக்குள்ள ஒரு 1000 மாதவன் இருக்கார். எந்த மாதவன் நம்ம பார்க்க முடியும்? எத்தனை மாதவன்கள் இருக்கின்றார்கள்? அது போலத்தான் பல மாதவன்கள்ல இது எந்த மாதவன்னு தெரியாம போயிரும். ஆகவே டி.எம். நாயர், மாதவன் நாயர் என்று சொல்வதுதான் சரியா இருக்கும். அதுல ஜாதி குறிக்காது, ஜாதி ஒழிப்புக்காக போராடியவர்கள் அவர்கள் அனைவரும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒரு வரலாற்று பெயராக நிலையா மாறிடுச்சு. இதுல கொண்டுட்டு போய் குறுக்கு சால் ஓட்டுவது குறுகிய புத்தியையும் திராவிட மாடல் ஆட்சிகளை குறை சொல்ல வேண்டும் என்கிற ஒரு அற்பத்தனத்தையும் தான் வெளிப்படுத்துகிறதே தவிர எந்த அர்த்தத்தையும் அது வெளிப்படுத்தவே இல்லை. இதுல வீராதி வீரங்க ஜாதியை ஒழிக்கணுங்கிற காரணத்துக்காக ரொம்ப வாய் நீளம் வக்கனை அடிக்கிறாங்கல்ல, அந்த ஜாதி ஒழிப்பிற்காக இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை எதையாவது சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய பின்புலம் அத்தனையுமே ஜாதி வெறியில தான் அலைஞ்சிட்டு இருக்காங்கிறது ஊருக்கும் உலகத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதன் அடிப்படையில இவங்க ஜாதியை பேரை வந்து வெட்டி விட்டுட்டாங்களா, நெஞ்சில கை வச்சு இவங்க முதல்ல பதில் சொல்லுவாங்களா? மக்கள் இவர்களை பார்த்து கேலியாக சிரிக்கிறார்களே தவிர அதுல ஒரு விஷயமும் எடுபடல. குறுக்கு சால் ஓட்டும் வேலையை தான் இவை தொடர்ச்சியா திராவிட மாடல் ஆட்சி மீது அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறதுக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா இவங்க யோசிச்சுட்டு இருக்கும் போது, ஆகா ஓஹோ ஜி. டி. நாயுடு இவங்க தான் இப்ப ஜாதி ஒழிப்பு வீரர்கள் சொல்லிக்கிறாங்க, ஆனா நாயுடுங்கிற பேரை எப்படி போடலாம் அப்படி இப்படின்னு அறிவாளி மாதிரி கொண்டுட்டு வந்து விடவும் இவங்க விட்டுருக்கக்கூடிய அறிவை அந்த அறிக்கையை ஒரு ஆளு தன்னுடைய கூந்தலுக்கும் மதிக்கலைங்கிறது வேற விஷயம். அப்படி இருக்கும் போது மக்கள் மத்தியில சொல்லணும்னா புரியும், எப்படி புரியுமோ அப்படிதான் அவங்களுக்கு புரியும். ஏற்கனவே அறிமுகமான பெயரும் கூட ஜி. டி. நாயுடு பெயர் பெற்றதன் மூலமாக நாயுடு என்ற பெயரை நீக்கினா நம்மளுடைய நோக்கம், எந்த நோக்கத்திற்காக அந்த பாலத்துக்கு பெயர் வைக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த நோக்கமே அடிபட்டு போயிரும் அப்படிங்கிறது நம்ம முதலமைச்சருக்கு தெளிவா தெரியும். எனவே எல்லா விதிகளுக்கும் ஒரு விதி விலக்கு உண்டு, இதற்கும் விலக்கு உண்டு. ஜி. டி. நாயுடு அவர்களின் மகன் ஜி. டி. கோபால், கோபால் நாயுடுன்னு அவர் போட்டிருக்காரு. ஜி. டி. நாயுடுக்கு இவ்வளவு துள்ளி குதிச்சுட்டு வந்தானுங்களே, ஜி. டி. நாயுடு, ஜி. டி. கோபால் நாயுடுன்னு சொன்னா எங்கேயா நீ உன் ஜாதி ஒழிப்பு நீ பண்ண? ஜி. டி. நாயுடு சொல்லியிருந்தா அவருக்கு பின்னாடி அவர் மகனும் பேருக்கு பின்னாடி வந்து நாயுடுன்னு போட்டிருக்காரு, இதுதான் உன் ஜாதி ஒழிப்பான்னு கேட்கும் போது ஜி. டி. கோபால்னு தான் இருக்கு, அங்க நாயுடு ஒளிஞ்சிருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல ஜாதி ஒழிப்பிற்கான அத்தனை வேலையும் செய்தது திராவிடர் இயக்கம் அப்படிங்கிறத வந்து இவனுக்கு ஒத்துக்குவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா இவங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஜாதி வம்மம் இருக்கு தெரியுமா, அந்த வம்மம் தான் இப்ப ஐயோ ஜாதி பேர் போட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒப்பாரி வைக்கிறாங்களே தவிர இவங்களுடைய ஆழ்மனதுக்குள்ள உண்மையிலேயே ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறது எல்லளவும் மூக்கு முனையலையும் கிடையாது. அதன் அடிப்படையில அவரது குடும்பத்தினர் யாரும் அடுத்தடுத்த தலைமுறையில் ஜாதி பெயரை பயன்படுத்துவது இல்லை என்பதுதான் நம்மளுடைய சுயமரியாதை இயக்கத்தோடைய வெற்றியின் வெளிப்பாடு. அதனால கோவை பாலத்திற்கு ஜி. டி. நாயுடு பெயர் வைத்தது நம்ம எல்லாத்துக்கும் மிகுந்த 100% சரி. அதனால முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றின்னு சொல்லி ஆசிரியர் கி. வீரமணி மிக அற்புதமான ஒரு அறிக்கையை நமக்கு கொடுத்திருக்காரு. நாம கூட யோசித்தோம், என்னடா இது ஜி. டி. நாயுடு நம்ம ஜாதி பேரை எடுக்கணும் அப்படி சொல்லும் போது நாயுடு அப்படிங்கிற பேர் ஒரு ஜாதி பேர் தானே, இந்த சூழ்நிலையில நாயுடு அப்படிங்கிறது வரலாற்று பதிவா மாறிடுமே அப்படின்னு யோசிக்கும் போது இந்த காலகட்டத்துக்கு மிகவும் அற்புதமாக பொருத்தமாக இருக்கக்கூடிய வரலாற்று பின்புலத்தை நமக்கு தெளிவாக எடுத்து சொன்ன ஆசிரியர் அவர்களுக்கு நமது பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதுல இருந்து இந்த மரமட்டைகள் இருக்காங்க பாத்தீங்களா, குறுக்கு சால் ஓட்டக்கூடியதுக்குன்னே ஒரு குரூப் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மரமட்டைகள் புரிஞ்சுக்கிட்டா சரி. ஆனாலும் அதற்கும் அவங்க குறுக்கு சால் ஓட்டுவாங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அவங்களுடைய புத்தியே குறுக்கதான் இருக்குங்கிற காரணத்தினால இவனுக்கு என்னதான் குறுக்கு சால் பண்ணாலும் மக்கள் இவங்களை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றது விஷயம் அவங்களுக்கு தெரியாதுங்கிறதா ரொம்ப பரிதாபமான ஒரு விஷயம்.